மொபைல்ல உள்ள வீடியோக்கள் தான் ஆன்லைன் வீடியோ ஆதாரங்கள் தான் வலுவாக இருக்கிறது, அதனால அவர் தப்பிக்கவே முடியாதுங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்புறம் ராஜலட்சுமி, அதாவது நீதிபதி ராஜலட்சுமி வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு?
இன்றைக்கு வந்து சில விஷயங்களை ஓப்பனா சொல்லவும் முடியாது. இது எவிடன்ஸை யார் பார்க்கணும்?
ம்.
நீதியரசர்கள் பார்த்தா போதும்.
ம், ம்.
நீதியரசர்கள் பார்த்ததுனாலதான் இன்னைக்கு வந்து குற்றவாளி என்று தீர்ப்பை வழங்கிட்டாங்க. அது என்னென்ன மேட்டர்லாம் இருந்திருக்குன்னா எல்லா மெட்டீரியல் எவிடன்ஸ் கொடுத்திருக்காங்க. எழுபத்தி ஐந்து ஆவணம் என்று சொன்னேன். இந்த எழுபத்தி ஐந்து ஆவணங்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறது.
ம், ம்.
கேஸே அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான். ஒன்னு அவரோட மொபைல் போன், அது அந்த மொபைல் போனுக்குள்ள இருந்த ஒரு வீடியோ, சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், ஏன்னா நாங்களே பார்க்கல அதை. ஸோ சர்ச்சைக்குள்ள உள்ள உள்ளான அந்த வீடியோ, இந்த இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிபிக் எவிடன்ஸ் வச்சு தான் இவர் தான் குற்றவாளியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவுக்கு வருது. அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பீல்ல நம்ம என்ன அப்படிங்கிறது சரியா நம்ம பார்ப்போம்.
ம், ம்.
அவர் கே டி ராகவன் வந்து செஞ்சது சரியா தப்பா அகழ்வாராய்ச்சி. இப்ப வீடியோ வெளியே வந்து நாரி நாத்தம் எடுத்து போயிட்டு அந்த அந்த குழு விசாரணையா முடிவுக்கு வந்துட்டா எத்தனை நாள் வெயிட் பண்ணிருக்கீங்க tamilisai அக்கா அவர்களே?
ம், ம்.
நம்ம அதிகம் நேசக்கூடிய tamilisai அக்காவுக்கு நம்ம கேட்கிறோம்.
ம், ம்.
இன்னைக்கு குற்றவாளி என்று அவன் கதறாங்க gnanasekaran, எனக்கு அப்பா இல்லை, நான் அம்மா தனியா இருக்கிறாங்க, தொழில் பாதிக்கப்படும், நான் வந்து பெண் குழந்தையை வைத்திருக்கிறேன், கதற விட்டுருக்கோம்ல.
ம். ம், ம். ம். ம்.
இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சி. அப்ப இதை வந்து அரசியல் பண்ணாதீங்க. இது நல்ல நடவடிக்கை. கோர்ட்டுடைய தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. இது நாளைக்கு வந்து பெண் பிள்ளையுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய தீர்ப்பு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர், விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் Ahamed Sahib அவர்கள். சார் வணக்கம். gnanasekaran, அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியலாகவும் பெரிய சர்ச்சையாகவும் பேசும் போல இருந்ததை பார்த்திருப்பீங்க. இன்று வந்து அதற்கு அதிரடியாக தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. பதினோரு பிரிவுகளிலும் அவர் வந்து குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார். முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் குற்றவாளி என்கிற அந்த முதல் கட்ட தீர்ப்பு சற்று ஆறுதல் அளிக்கிறது, வரவேற்கிறோம். நிச்சயமாக நீதி பரிபாலனத்தின் மீதான அந்த நம்பிக்கை துளிர் விடுகிறது. நீதியரசர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கு விசாரணை, வழக்கு கடந்து வந்த பாதையை நீ பார்த்தீங்க என்று சொன்னால் நிச்சயமாக எந்த குற்றவாளியும் இந்த வழக்கிலிருந்து தப்ப முடியாது. இது தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சியில வந்து நீதி விசாரணை, குறிப்பா பாலியலுக்கு வன்கொடுமைக்கு எதிராக அந்த நீதி விசாரணையுடைய தீர்ப்பு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கிறது. விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கு, சட்ட ஒழுங்கு வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு என்பதை தான் அந்த தீர்ப்பு நமக்கு காட்டுகிறது.
இது மொத்தமாக எடுக்க முடியுமா? ஆனாலும் இது அரசியலோடு இணைத்து பல்வேறு வகையில பேசப்பட்டது. யார் அந்த சாருங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கெல்லாம் விடை கிடைத்திருக்கிறதா அல்லது தனி ஒரு மனிதராகத்தான் சிக்கியிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இயல்பா எழுது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு அரசு தரப்பு பெண் வழக்கறிஞர் சொல்றாரு, அரசு தரப்புல நாங்க கடுமையா அதிகபட்சம் தண்டனை கொடுத்திருக்கிறோம், கொடுப்பதற்கான எல்லா அழுத்தமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை வரை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கின்ற மாதிரியான ஒரு அடிப்படையில அந்த அரசு தரப்பு பெண் வழக்கறிஞர் சொல்றாரு. அந்த அளவுக்கு போ வாய்ப்பு இருக்கா? என்ன நடந்தது? யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா?
இதைத்தான் எடப்பாடியார் கேட்கிறார், யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதில் இல்லைங்கிறார். அதாவது ஒரு பக்கம் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்து விரைந்து வந்து வழக்கு முடிந்திருக்கிறதுங்கிறத வந்து அவரை சொல்லாமல் ஒத்துக்கொண்டிருக்கிறார்.
ம்.
அது உண்மையை ரொம்ப மறைக்க முடியாதுல்ல.
ம்.
பொள்ளாச்சியில வந்து அண்ணா விட்டுருங்க அண்ணா, நான் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டுறீங்கன்னான்னு பா பாடுபட்டுச்சு அந்த பிள்ளைகளுடைய க கதறல் சவுண்டுக்கு எங்க இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில வந்து அஞ்சு மாசத்துல முடிச்சிருக்காங்க விசாரணைய.
ம். ம்.
அந்த விசாரணையை பத்தி நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அது போல TAmilisai Soundrarajan அவர்களும் அவர் பாத்தீங்கன்னா வந்து அது இல்ல ரெண்டாம் தேதி வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டி இருக்கிறது, நீதி விசாரணைக்கு பணி ஒன்று இருக்கு, அது இருந்தாலும் பரவாயில்லை ஐயா, சரின்னா சரின்னு ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
யாரு சரியாக செஞ்சாலும் பாராட்ட வேண்டும்.
ம்.
விமர்சனத்துக்கு மட்டும் வரைஞ்சு கட்டிட்டு வர்றீங்கல்ல. இந்த வழக்கு வந்த பாதையை பாருங்க. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த பத்தொன்பது வயதான ரெண்டாம் ஆண்டு பொறியியல் கல் மாணவி வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனடியா வந்து கோட்டூர் அனைத்து மகளிர் போலீஸ் வந்து என்ன செய்யறாரு, பல்வேறு பிரிவின் கீழ் வந்து இந்த ஞானசேகரன் மீது என்ன செய்யறாங்க, எஃப்ஐஆர் பதிவு செய்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கைது பண்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன செய்து போலீஸ் ஆக்ஷன் பண்ணுதுங்க.
ம். ம்.
இப்படிதான் வந்து வந்து பாரதிய ஜனதா ஆட்சியில இருக்கக்கூடிய மாநிலங்கள் நடக்குதா? நான் கேட்கிறேன்.
ம். ம்.
எடப்பாடியார் பிள்ளை நடந்திருக்கிறதா? பொள்ளாச்சி சம்பவத்தில் எத்தனை மாசம் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டீங்க?
ம். ம்.
அப்ப இதை வந்து அரசியல் பண்ணாதீங்க. இது நல்ல நடவடிக்கை. கோர்ட்டுடைய தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. இது நாளைக்கு வந்து பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய தீர்ப்பு. அது மட்டும் இல்லாம டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கைது பண்றாங்க, ஞானசேகரனை கைது பண்றாங்க. இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற கோரி தொடரப்பட்டது.
ம்.
சிபிஐ தான் விசாரணைக்கிறாங்க.
ஆமா.
அப்ப கைது செஞ்சாச்சு சிபிஐக்கு போகணும். உடனடியா என்ன செய்யறாங்கன்னா பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவிடுறாங்க. மூணு நாள்ல பாருங்க, வித்தின் செவன்டி டூ ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உடனடியே இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பு வந்துருது, சிறப்பு புலனாய்வு குழு.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியா வந்து சைதாப்பேட்டை ஒன்பதாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல வந்து இந்த ஞானசேகரனுக்கு எதிராக நூறு பக்கத்திற்கு சார்ஜ் ஷீட் பிப்ரவரி மாசம் நைன்டி டேஸ் கூட முடியல, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
வித்தின் டூ மந்த்ஸ்ல முடிக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணாங்க, நூறு பக்க குற்றப்பத்திரிகை. எவ்வளவு ஃபாஸ்ட் ட்ராக்ல அந்த வந்து வழக்கு வந்து அந்த அந்த வழக்குடைய திசை போயிருக்குன்னு பாருங்க. எவ்வளவு ஃபாஸ்டா வந்து விசாரிச்சிருக்காங்க, எவ்வளவு முனைப்போட வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் செயல்பட்டு இருக்குது. பாராட்ட வேண்டாமா?
காவல்துறையில ஒரு தப்பு நடந்தா நம்ம வந்து கண்டிக்கிறோம், நீதியரசருக்கு ஒரு தவறான தீர்ப்பு வந்தால் கண்டிக்கிறோம். இது சரியான முறையில போகும்போது நம்ம பாராட்டத்தானே வேண்டும். அதனால வந்து gnanasekaran குற்றவாளி என்ற அந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
ம், ம்.
அது பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறது.
ம்.
மாணவர்கள் வந்து கொந்தளிச்சிருந்தாங்களே, பள்ளி கல்லூரி மாணவர்கள், அவர்களுடைய அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் விதமாக நடந்திருக்கு இந்த தீர்ப்பு. இன்னும் சொல்றேன் கேளுங்க, மார்ச் ஏழாம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு இது விஷயம் மாற்றப்படுது.
ம்.
அந்த அந்த கேஸ் பனிரெண்டு பிரிவின் கீழ் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம், ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் எதுக்கு வெயிட் வெயிட் பண்ண சொல்றாரு நீதியரசர்? பனிரெண்டு பதினோரு வழக்கு, பனிரெண்டு இது judgement காப்பி அடிக்க வேண்டியிருக்கிறது.
ம்.
பனிரெண்டு பிரிவா தனியா அடிக்க வேண்டியது. குறைஞ்ச அடிக்கிற நாள் டைம் ஆகத்தான் செய்யும். பொறுத்துக் கொள்வோம், பிரச்சனை இல்லை.
ம், ம்.
எத்தனையோ வருஷ கணக்குல வந்து கேசுகளை பண்ண இல்லையா? இன்றைக்கு குற்றவாளி என்று அவன் கதறாங்க gnanasekaran.
ம்.
எனக்கு அப்பா இல்லை, நான் அம்மா தனியா இருக்கிறாங்க, தொழில் பாதிக்கப்படும், நான் வந்து பெண் குழந்தையை வைத்திருக்கிறேன், கதற விட்டுருக்கோம்ல.
ம், ம். ம். ம்.
இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சி. நீங்க இந்த ஆட்சியில வந்து ஆஹ் ஒண்ணுமே சரியில்லை, தேனாம்பாட்டையே சாட்சிங்கிறீங்களே, பொல்லாத ஆட்சி பொள்ளாச்சியே சாட்சி.
ம், ம், ம். ம், ம்.
இப்ப எங்க போயிட்டாங்க தெரியுமா? இப்ப gnanasekaran யார் அந்த சாருலாம் கேட்டீங்களா?
ம்.
இப்ப அது இல்ல. இப்ப என்னன்னா கையாடு லோகர், அசாமுடைய அசாமுடைய அந்த அந்த பெண் இருக்காங்கல்ல ஆக்ட்ரஸ், அதுக்கு போயிட்டாங்க.
ம். ம். ம், ம். ஆமா. ஆமா.
இப்ப யார் அந்த சாருன்னு விட்டு விட்டு இந்த கயாடு லோகரை யார் யார்ட்டாலும் வந்து என்ன செய்யறாங்க, அந்த ஆபாச ப- படத்தை எல்லாம் போட்டு அதுக்கும் திமுகவுடைய ஆளுகளுக்கு தொடர்பு இருக்கான்னு அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
ம், ம்.
இப்போ வேணா அவங்களுக்கு உடைய அவங்களுக்கு திருப்திப்படுத்தும் விதமாக தயவு செய்து நடிகை கய கயாடு லோகருடைய அந்த இமேஜை தம்ப்நெயில தயவு செய்து வச்சிருங்க நீங்க.
சரி, சரி.
அவங்க அவங்க என்ன அவங்க திருப்திப்படும் வகையில என்னத்தை செய்ய சொல்றீங்க?
ம், ம்.
ஒரு அருமையான தீர்ப்புங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி சாட்சி விசாரணை, விட்னஸ வந்து என்ன செய்யறாங்க, கூண்டுல ஏத்துறாங்க. இருபத்தி ஒன்பது பேர் சாட்சியம் அளிக்கிறாங்க.
ம்.
gnanasekaran மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வகையில அரசு தரப்புல அங்க இருக்கக்கூடிய பிபி வந்து என்ன செய்யறாரு, எழுபத்தஞ்சு சான்றுகளை எஸ்பிபி ஸ்டேட் பிபி வரைக்கும் ஆஜரானாங்க.
ம், ம்.
எழுபத்தஞ்சு சான்று ஆவணங்களை வந்து நிரூபிக்கிறாங்க.
ம்.
இதை அடு இதை அடுத்து தான் மே இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் ஆர்குமெண்ட் நடந்துச்சு. இறுதி வாதங்கள் முடிந்து இன்றைக்கு வந்து தீர்ப்பு வெளியா இருக்கிறது. இது வந்து இதுல என்ன குறை சொல்றதுக்கு என்ன இருக்கிறது? TAmilisai Soundrarajan ஏன் இப்படி குறை சொல்றாங்க?
ம்.
பாஜக குறை சொல்றதுன்னா அது வந்து முழுக்க முழுக்க பெடரலிசம் சொல்லக்கூடிய அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக தான் செயல்படுவாங்க.
ம், ம்.
அட்லீஸ்ட் எடப்பாடியார் அமைதியா இருக்குமா? நம்ம நீ வரவேற்கத்தான் இல்ல, அமைதியா இருக்கணுமா இல்லையா வேணாமா?
ம்.
அப்ப என்ன செய்தா, யார் அந்த சார் என்பது விடை இல்லையா?
ம், ம், ம்.
ஏன் விடை இல்லை?
ம்.
இப்ப யார் அந்த சாரு?
ம்.
அப்ப gnanasekaran இல்லை என்று சொல்றாரா? அப்ப எடப்பாடியார் அவர்களை நம்ம என்ன செய்யணும், அந்த பார்ட்டியா சேர்த்து gnanasekaran தான் குற்றவாளி என்று போலீஸ் தரப்புல வந்து விசாரணைகளை வந்திருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அப்ப gnanasekaran இல்லாம வேற யாரா இருக்கிறாங்கிற தகவல் உங்களுக்கு இருக்குமே ஆனால் நீங்க கோர்ட்ல வந்து சாட்சியம் சொல்ல வேண்டியதுதானே, நீங்க ஒரு பார்ட்டியா சேர வேண்டியதுதானே.
ம்.
அப்ப அவங்க கூட சேர்த்து விசாரிப்போமா? இதான் கேட்க வேண்டியிருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொறுப்புள்ள
இதுல இதுல gnanasekaran வந்து திமுகவை சேர்ந்தவர்லாம் பல முறை வழங்கப்பட்டது. அந்த gnanasekaran யாருங்கிற பேக் செக்கும் செய்யப்பட்டது. இப்ப இந்த gnanasekaran திமுகவா இல்லையாங்கிறது இவர் எப்படித்தான் புரிந்து கொள்வது?
ஏங்க, ஒரு குற்றவாளி ஏங்க கட்சியோட சேர்க்க, நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டான்னு சொன்னா அவன் வந்து திமுகவா அதிமுகவா காங்கிரஸா கம்யூனிஸ்டா பாத்துட்டு இருப்பீங்க. அவனை குற்றவாளியா பாருங்கங்க. எல்லா கட்சியிலும் நாலு பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. அவன் திமுகவா இருக்கட்டுமே, ஒரு பேச்சுக்கா எடுத்துக்கோ, அவன் திமுக சேர்ந்தவன் இருக்கட்டும். அதுக்காக வந்து திமுக எல்லாருமே வந்து பாலியல் வன்புறவு உள்ளவங்களா? இப்படி நம்ம ஜெயில உள்ள எல்லாம் வந்து நம்ம கேட்போமா? ஜெயில வந்து குற்றவாளியா இருக்க இருக்கக்கூடிய இருக்காங்கல்ல, குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனையில இருக்காங்கல்ல, கொலைகாரங்க, கொள்ளைக்காரங்க, பாலியல் வன்புறவு, அப்ப அவங்க எல்லாம் எந்த கட்சின்னு விசாரிப்போமா? இதா ஒரு வாதம் இது. அப்ப என்னன்னா யாருண்டா சாருங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. இந்த தீர்ப்புக்கு நாங்க வெயிட் பண்ணி வந்து இருக்கிறது. தீர்ப்புக்கா வெயிட் பண்ண என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த தீர்ப்புக்கு ரெண்டு நாள் வெயிட் பண்ணதுல வந்து tamilisai அக்காவுக்கு என்ன பிரச்சனை? எத்தனையோ வந்து பாலியல் ஜல்சா கட்சின்னு பேர் வாங்கினா உங்க கட்சி நீங்க முதல்ல இப்படி சொல்லலாமா? இப்படி சுத்தமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா வந்து நார கிளி கிழிக்க மாட்டாங்களா? அது தமிழ்நாட்டுல வந்து அக்கா அந்த மாதிரி சொல்றாங்களே, என்ன அவங்களும் ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபி கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் மீது வழக்கு இருக்கா இல்லையா? நாடாளுமன்றத்துல வந்து அசிங்கமான படங்களை பார்த்திருக்கார்கள். அதே மாதிரி கர்நாடகால எத்தனை வழக்குகள் இருக்குது, பிரிஜ்பூஷன்ல இருந்து ஆரம்பிச்சு எத்தனை வழக்குகள் இருக்கிறது. சட்டமன்றத்துல உட்கார்ந்து கொண்டு அமைச்சர்களாக இருந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு பெண்களுடைய நிர்வாண படங்களை பார்த்தாருங்கிற கேஸ் இருக்கா இல்லையா? அவ்வளவு விடுங்க. நம்ம நம்ம ஊரு கே டி ராகவன் உயர்ந்த பொறுப்புல இருந்தவர் இருந்தாரா இல்லையா? தமிழ்நாட்டு பாஜகல வந்து அவர் வந்து பெரிய பொறுப்புல இருந்து அவர் என்ன செஞ்சாரு வந்து ஒவ்வொரு தொலைக்காட்சி விவாதங்களையும் அவர் அடிச்ச பில்டப்பை பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். கடைசியில எங்க மாட்டினாரு, எப்படிப்பட்ட விஷயம் வீடியோல மாட்டினாரு? சரி, அவரை விசாரிக்கிறத குழு போட்டாங்களே, அவர் கே டி ராகவன் வந்து செஞ்ச சரியா தப்பா அகழ்வாராய்ச்சி. இப்ப வீடியோ வெளியே வந்து நாரி நாத்தம் எடுத்து போயிட்டு சரி அந்த அந்த குழு விசாரணையா முடிவுக்கு வந்துட்டா எத்தனை நாள் வெயிட் பண்ணிருக்கீங்க tamilisai அக்கா அவர்களே? நம்ம அதிகம் நேசக்கூடிய tamilisai அக்காவுக்கு நம்ம கேட்கிறோம், உங்க கட்சியுடைய உள் விவகாரம். ஏன்னா உங்க கட்சியில நிறைய ஹனிமூன் டிராப் நடந்து கொண்டே இருக்கிறது. நான் சொல்லல, டெய்சி சூர்யா விவகாரம் உங்களுக்கு தெரியும் புரிஞ்சா? காயத்ரி ரகுராம் சொல்லி இருக்கிறாரு, ஏன் நான் துபாய்க்கு போனா பின்னாடி கேமரா வச்சு அனுப்பிட்டாரு அப்படின்னு. அப்ப அப்படி இல்லான்னு வந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளான நீங்க வந்து ரெண்டு நாள் வெயிட் பண்றதுல வந்து நீங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? உங்களுடைய நிர்வாகி கே டி ராகவனை விசாரிக்கிறதுக்கு போட்ட குழுவுடைய அறிக்கை என்னாச்சு? எத்தனை மாசம் ஆச்சு? அப்ப அதுக்கெல்லாம் நீங்க வெயிட் பண்ணுவீங்க. நீதியரசர் வந்து அவர் வந்து குற்றவாளின்னு அறிவித்து விட்டார். அந்த தீர்ப்பை வந்து வாசிக்கிறதுக்கு டூ டேஸ் டைம் எடுத்த ரெண்டு நாள் டைம் எடுத்தாங்கன்னா அப்ப அதை கூட நீங்கள் வந்து பொறுக்க முடியவில்லை என்று சொன்னால் இது அப்பட்டமான அரசியல் செய்கிறார்கள். நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்கிறோம். மிகச் சிறப்பான தீர்ப்பு. நிச்சயமாக ரெண்டாம் தேதி ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி அனைவரும் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். பெண்களுடைய அந்த பாதுகாப்பு, பாலியல் வன்கொடுமையிலிருந்து தமிழ்நாட்டுல வந்து என்ன செய்வோம், அந்த அந்த அரக்கர்களை உள்ள கைது செய்வோம், இது போன்ற குற்றம் வந்து வந்து ஒருபோதும் நடக்காது, பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்கிற அந்த விஷயத்தை பறைசாற்றும் வண்ணம் நீதிமன்றம் சிறப்பான தீர்ப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்றாங்க, மிக முக்கியமா அவர் தண்டனை இருக்கான என்ன என்ன எவிடன்ஸ் கிடைச்சுன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, மிக முக்கியமான வீடியோக்கள், குறிப்பாக அந்த மொபைல்ல உள்ள வீடியோக்கள் தான் ஆன்லைன் வீடியோ ஆதாரங்கள் தான் வலுவாக இருக்கிறது, அதனால அவர் தப்பிக்கவே முடியாதுங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்புறம் ராஜலட்சுமி, அதாவது நீதிபதி ராஜலட்சுமி வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு?
ஆக்சுவலா வந்து அந்த பிரியாணி கடையில இருந்து இவன் வரல வர்றது, அது போல இவன் வந்து எந்த டூ வீலர்ல உள்ள வர்றான், ஃபோர் வீலர்ல யாரெல்லாம் இப்ப பண்ணிருக்கா, எத்தனை நாள் உள்ள வந்தது, யார் யாரோட எப்படிலாம் சில்மிசம் பண்ணா, எல்லா டீட்டெயிலும் வந்து சிசிடிவி இமேஜாக இருக்கிறது. அது சீல்டு செய்யப்பட்ட கவர்ல வந்து ராஜலட்சுமி அவங்க நீதியரசர்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கை விசாரித்து இப்போது நீதிமன்ற நீதிபதியா பதவி வகித்திருக்கக்கூடிய நீதியரசர் எம் ராஜலட்சுமி அவர்கள் சென்னை பெருநகர முதலாவது கூடுதல் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்ற நீதிபதியா போறாங்க. அவங்க பதவி உயர்பட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வழக்கில் தீர்ப்பளிக்க வேண்டும் என்கிற பொறுப்போட நடந்திருக்காங்க. சோ இந்த தீர்ப்பு அளிச்சுட்டு அவங்க அங்க போக வேண்டியிருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு வாய்ந்த நீதியரசர் இதிலே வந்து பங்கு கொள்கிறார் தெரிய வேண்டும். அதை உணர்ந்துதான் இன்றைக்கு வந்து சில விஷயங்களை ஓப்பனா சொல்லவும் முடியாது. இது எவிடன்ஸை யார் பார்க்கணும்?
ம்.
நீதியரசர் பார்த்தா போதும்.
ம், ம்.
நீதியரசர்கள் பார்த்ததுனாலதான் இன்னைக்கு வந்து குற்றவாளி என்று தீர்ப்பை வழங்கிட்டாங்க. அது என்னென்ன மேட்டர்லாம் இருந்திருக்குன்னா எல்லா மெட்டீரியல் எவிடன்ஸ் கொடுத்திருக்காங்க. எழுபத்தி ஐந்து ஆவணம் என்று சொன்னேன். இந்த எழுபத்தி ஐந்து ஆவணங்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறது, அவனுடைய அந்த ஞானசேகரனுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் இருக்கிறது, அவங்க பேசின வாட்ஸ்அப் உரையாடல்கள் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் மாட்டி இருக்கிறது.
ம், ம். ம்.
அதனால அதை வைத்து படங்கள் இருக்கிறது, மிரட்டல், அவன் போன் பண்ணி மிரட்டின விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் தெளிவாக பதிவு செய்து கேட்டதின் விளைவாகத்தான் இன்றைக்கு வந்து அவன் வந்து குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறான்.
ம்.
விசாரணைகள்லாம் தெளிவா விசாரிச்சு அஞ்சு மாசம் இவ்வளவு விரைந்து விசாரித்திருக்கிறார்கள். எனவே தான் சொல்கிறோம், அவனை தப்ப முடியாது, அவன் எங்க போனாலும் ஜாமீன். அதான் கதறாங்க. அவனே வந்து என்ன செய்ய, குற்றத்தை ஒத்துக்கிட்டு தண்டனையே குறைங்கிறான்.
ம், ம்.
நான் வந்து குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க முடியல பாருங்க, என்ன தண்டனையே குறைங்க, எனக்கு பெண் புள்ள இருக்கிறது, எனக்கு வந்து வீட்டுல அம்மா இருக்கிறாங்க, பிசினஸ் எல்லாம் பாதிக்கப்படும், இப்படிலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு புலம்பு விட்டுருக்காங்கன்னு சொன்னால் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
ம், ம். ம், ம். ஓகே, இது வந்து என்ன சொல்றது, இந்த இந்த வழக்குக்கு பின்னாடி அரசியல் ரீதியாகத்தான் பல்வேறு பேசும் பொருளாக மாறி அது ஒரு அரசியலாக்கப்பட்டது என்பது உலகறிந்த விஷயம்தான். ஆனால் நீதிபதி அவர்கள் ஸ்ட்ராங்காக பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிற்காக நீதி வழங்கியிருக்கார் என்பதுதான் சொல்ல தோன்றுகிறது. இது அரசியல் தாண்டி கூட இதில் பல்வேறு விஷயத்துக்கு விடையெடுத்தது என்று தான் நினைக்கிறோம். அப்படியே உங்கள் விமர்சனங்களையும் உங்களுடைய அந்த வாத பிரதிவாதங்கள் நடந்த விஷயம் விவரங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி, நன்றி.